ஓம் நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணர் குட்டியினுடைய பாதத்துளியில் சேர்வதற்காக. லோகாத்யக்ஷ சுராத்யக்ஷோ தர்மாத்யக்ஷ கிருதா கிருதக சதுராத்மா சதுர்வியூக சதுர்தம்ஷ்ட சதுர்புஜக புஜக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் 142வது திருநாமம் சதுர்புஜக. புஜக நான் அதாவது என்ன பொருள்னு பார்த்தோன்னா 4 திருத்தோள்கள் கொண்டவர். புஜம்னா நமக்கு தெரியும் 4 தோள்கள். சதுர்புஜாய நமக. இந்த சதுர்புஜாயனுடைய திருநாமத்தை பற்றி அதனுடைய கதைகளும் நம் எம்பெருமானுடைய பெருமைகளை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். அதாவது என்னென்னா, இந்த ஒவ்வொரு குட்டி குட்டி 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஒவ்வொரு கதைகளும் பெருமைகளும் நம் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு ஒரு சிறிய பாதையை வழிவகுக்கிறதம்மா. அனைவரும் கேளுங்கள். கெட்டதை விட்டு விட்டு எவ்வளவோ யூடியூப் ஷார்ட்ஸில் எவ்வளவோ கெட்டதை நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் விட்டு விட்டு ஒரு குட்டி குட்டியாக சாமான் விளக்கும் போதே, பாத்திரம் தேய்க்கும் போதோ அல்லது துணி துவைக்கும் போதோ அல்லது அயன் பண்ணும் போதோ இதை கேளுங்கள். உங்களுக்குத்தான் புண்ணியம். ஓகே, இப்போ இதனுடைய இதை பற்றி பார்ப்போமா? அதாவது ரிஷ்யமுக மலை, ஒரு மழை பெறுது மழைமா. அந்த மழையில் வந்து சுக்கிரீவனின் உதவியை நாடி ராமனும் லக்ஷ்மணும் அம்மலை அடிவாரத்தை அடைந்தார்கள். யார்? ஒரு மலைக்கு கீழே, அதாவது அது வந்து வந்து ரிஷ்யமூக்க மலையா. அந்த சுக்கிரீவன உதவிக்காக ராமனும் லக்ஷ்மணனும் வந்தாங்களாம். அப்போது மலை உச்சியிலிருந்து அவர்களை கண்ட சுக்கிரீவன் ஜாம்பவானை அழைத்து, அதோ இருவர் வருகிறார்கள் பாருங்களேன், மர உரி தரித்தவர்கள், ஆனால் துறவிகள் போல தெரியவில்லை. கைகளில் வில்லும் அம்பும் ஏந்தியிருக்கிறார்கள். ஆனால் அரசர்களுக்குரிய அணிகலன்களை அணிந்திருக்கவில்லை. வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கும் இவர்கள் யாராக இருக்கக்கூடும் என்று கேட்டாராம். நம் மந்திரியான அனுமான் தான் பேச்சில் கெட்டிக்காரர். அவனை அனுப்பி இவர்கள் யாரென்று அறிந்து வரச் சொல்வோம் என்றாராம் ஜாம்பவான். உடனே அவ்வாறு சுக்கிரீவனும் சுக்கிரீவன் என்ன செஞ்சார்? அனுமனை அனுப்ப ஒரு துறவி வேடத்தில் ராம லக்ஷ்மணர்கள் முன் சென்றாராம். அனுமனை வந்து ஒரு துறவி வேடத்தில் போய் கேட்டார். அதனால் வந்து என்ன செஞ்சார்னா, ராமபிரான் பார்த்து ஒரு ஸ்லோகத்தை சொன்னாராம். அந்த ஸ்லோகம் நமக்கு தேவையில்லை, அது சான்ஸ்கிரிட்டு. அதனால் இது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அது சொன்னார்னா, இரும்பு கம்பிகள் போல் வலிமை இருக்கும் உங்களது தோள்களில் ஆபரணங்கள் அணிந்தால் மிகவும் அழகாக இருக்குமே. ஆயினும் நீங்கள் ஏன் ஆபரணங்கள் அணியாமல் வந்திருக்கிறீர்கள் என்று ராமனிடம் அனுமன் கேட்கிறானாம். ஆனால் இவ்விடத்தில் வடமொழியில் இலக்கண பிழை ஒன்று உள்ளது. நவ வியாக்கரண பண்டிதரே அப்படின்னா வியாக்கரணே அப்படின்றது பிழை செய்வாரா அப்படின்றது அர்த்தமாக. வடமொழியில் ஒருமை, இருமை, பன்மை மூன்று உண்டு உள்ளதான். இருமையும் இருக்குதான். நம்ம இதில் வந்து வெறும் ஒருமை பன்மை தான் இருக்குது. இதில் இருமை, ஆமாம், சான்ஸ்கிரிட்டை நாங்கள் படிச்சிருக்கிறோம். ஆங்கிலத்தில் தமிழில் ஒருமை பன்மை மட்டும்தான். இப்பொழுது ராமனின் தோள்களை பற்றி வடமொழியில் கூறும் அனுமன் இருமையில்தானே சொல்ல வேண்டும். அப்படியாற்றில் இந்த ஸ்லோகம் அடுத்த ஒரு ஸ்லோகத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஸ்லோகம் நமக்கு தேவையில்லை. என்னன்னு பார்த்தாங்கன்னா பன்மையில், அதாவது என்னென்னா அனுமன் ஏன் இப்படிப்பட்ட ஒரு இலக்கண பிழையை செய்தார்? அதாவது என்னென்னா இந்த இருமையில், அந்த இருமையில் என்னன்றதை நான் அந்த ஸ்லோகத்தை குட்டியாக ஒன்று பின்னால் சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது அவர் பிழை செய்யவில்லை, அவர் சொன்னது முழுக்க முழுக்க சரியே. சாதாரண மனிதர்களுக்கு இரண்டு கைகளுடைய சாதாரண மனிதனாக காட்சி தரும் ராமன் உண்மையான பக்தர்களுக்கு மட்டும் 4 திருக்கரங்களோடு சங்கு சக்கரங்களோடு காட்சி அளிப்பவன் என வால்மீகி கூறியுள்ளார். ராவணன் வதம் ஆனபின் மண்டோதரி ராமணனை துதிக்கையில் தமசக பரமோ ததா சங்கு சக்கர கதாதரக அப்படின்னு சொன்னாங்களாம். என 4 சங்கு சக்கரம் கதாதரக, 4 திருத்தோள்களுடனும் சங்கு சக்கரங்களோடும் கூடியவனாக ராமனை குறிப்பிடுகிறார். அந்த வகையில் அனுமானுக்கு ராமபிரான் 4 திருத்தோள்களோடு காட்சியளித்திருக்கிறார். பார்த்துக்கங்க. அதனால்தான் இருமையில் அவர் தோள்களை குறிப்பிடாமல் பன்மையில் குறிப்பிட்டு அந்த ஸ்லோகத்தை அமைத்து உள்ளாராம் அனுமான். எனவே அனுமானின் ஸ்லோகம் மிகச்சரி அப்படின்னு சொன்னாராம். யாரு? ஜாம்பவான். 4 தோள்களுடன் கூடியிருப்பதை மகாபுருஷ லட்சணம் என்று சொல்வார்கள். அதனால்தான் Mahapurushan என்பதற்கு அடையாளமாக திருமால் 4 திருக்கோள் தோள்களுடன் விளங்கியிருக்கிறார். Mahapurushan என்பது தமிழாக்கமே Perumal என்பது. மகா என்றால் பெரிய, புருஷன் என்றால் ஆள். Mahapurushan என்பதை Perumal என்கிறோம். அறம், பொருள், இன்பம், வீடு என்று 4 வகை புருஷார்த்தர்களையும் அருள வல்லவர் திருமால் என்பதையும் அவரது 4 திருத்தோள்கள் காட்டுகின்றன. இத்தகைய 4 திருத்தோள்கள் கூடியவராகிலும் சதுர்புஜக எனப்படுகிறது. அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் 142வது திருநாமமாக சதுர்புஜாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு அறம், பொருள், வீடு, இன்பம் என அனைத்தும் குறையின்றி கிடைக்கும்படி திருமால் அளிக்கிறார். அதாவது என்ன தெரியுமா அந்த பாட்டு?
ஆயத்தாச்ச சுவ்ரதாச்ச பாகவே பரிகோபமாக சர்வாபரண பூஷார்ஹா கிமர்த்தம் நா விபூஷிதாக அப்படின்றது. அதான் அதான் அதுக்கு என்னென்ன அர்த்தம் பார்த்தாங்கன்னா, வலிமையான இருக்கும் உங்களது தோள்கள் ஆபரணங்களை அணிந்தால் மிகவும் நன்றாக இருக்குமே, ஆயினும் ஏன் நீங்கள் அது ஆபரணம் போடவில்லை அப்படின்னு ராமனிடம் அனுமான். அதான் வடமொழியில் வந்து அதனுடைய பிழை என்னன்னு பார்த்தாங்கன்னா, வியாக்கரண அப்படின்றது ஒரு தப்பான அர்த்தம்னு சொல்லியிருக்கிறார்கள். பிழை. அதான் இதான். இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத இதுதான். ஆனால் வந்து ஒரு அழகான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல ஒரு தத்துவமான ஒரு கதை. என்னென்னா, நமக்கு சொல்கிறோம்ல, அறம் பொருள் இன்பம் வீடும் பயக்கும், அதுக்கு வந்து ஒரு நல்ல சிறந்த ஒரு சதுர்புஜாய. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.